நடைமுறைப்படுத்தப்பட்டது. அப்படிப்பட்ட நிலையில அந்த நீட்டு தேர்வு நடத்தித்தான் ஆக வேண்டும் என்கிற அந்த நிலையில் நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்த நம்முடைய போற்றுதலுக்கும் வணக்கத்துக்கும் உரிய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இந்த நீட்டு தேர்வு ரத்து செய்வதற்கான முயற்சி செய்கிற அதே நேரத்தில் படிக்கிற அரசு பள்ளியிலே படிக்கிற மாணவர்களுக்கு துணையாக இருக்க வேண்டும், இந்த அரசாங்கம் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்கிற அந்த அடிப்படையிலே தான் அரசு பள்ளியிலே படிக்கிற மாணவர்களுக்கு 7.5% இடஒதுக்கீடை கொடுத்து கிட்டத்தட்ட 3500 4000 பேர் இந்த 4 ஆண்டுகளில் மருத்துவ படிப்பிலே சேருவதற்கு காரணமாக அந்த திட்டத்தை, சலுகையை நம்முடைய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் கொண்டு வந்தார்கள். அதையும் சட்டமன்றத்துக்கு கொண்டு சென்றார்கள். கவர்னர் அதை திருப்பி அனுப்பினார். அதை மறுமுறை சட்டமன்றத்தில் தீர்மானமாக கொண்டு வந்து இந்த 7.5% இடஒதுக்கீட்டை உறுதி செய்து நீதிமன்றத்திலும் அங்கீகரிக்கக்கூடிய வகையில் அந்த சட்டத்தை நிறைவேற்றி இந்த கிட்டத்தட்ட 3500 4000.